ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா சாதங்க, புதினா தொக்கு. இதை வச்சு நம்ம புதினா சாதம் செஞ்சுருக்கோம். இது வந்து இட்லி தோசைக்கும் எடுத்துக்கலாம். நான் புதினா தொக்கு செய்யும் போது தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக நான் உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுருக்கேங்க. எப்பவும் செய்கிற மாதிரி தான். இந்த புதினா சாதம் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்புறம் வடைச்சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, அப்புறம் சோம்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இருந்ததுன்னா வேர்க்கடலை, முந்திரி இருந்துச்சுன்னா முந்திரி போட்டுக்கலாம். ஒரு வத்தல் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வத்தல் சேர்க்கலைங்க. வத்தல் சேர்த்திங்கனாலும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா இப்போ குக்கரில் வச்ச சாதமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வடித்த சாதம்னா பொல பொலன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் இது சாதம் பண்ணும்போது குக்கரில் வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புதினா சாப்பிடாத பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸே காலி ஆயிரும். பாய்ங்க.